Madurai மாவட்ட செங்குந்தர் மகாஜன பொன்விழா ஆண்டு மதுரை மடிஷியா அரங்கில் நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்ட செங்குந்தர் மகாஜன பொன்விழா ஆண்டு மதுரை மடிஷியா அரங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான செங்குந்தர் மகாஜன சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் திமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் VC Chandrakumar பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து விஜய் அங்கிள் என விமர்சனம் செய்தது தொடர்பாக கேட்ட கேள்விக்கு, சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், அதற்காக சூரியன் நாய் மேல் கோபப்படுவதில்லை. அது நாய் என்று தெரியும், அதை பெருசாக எடுத்துக்கிட தேவையில்லை. உலகத்திற்கே சூரியன் வெளிச்சம் கொடுக்கிறது, அந்த வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை நாய் என்று சந்திரசேகர் கடுமையாக விமர்சித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பில் 50 ஆண்டுகள் கடந்து உள்ளது. இதனுடைய பொன்விழாவை கருதி அதிலே இந்த பொன்விழாவினுடைய மலரை வெளியிட வேண்டும் என்று சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தார்கள். இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் என்கிற முறையிலே என் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற மதிப்பு, மரியாதை, நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே இந்த விழாவிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டு பொன்விழா மலரை நான் வெளியிட்டுள்ளேன்.
விஜய் மாநாட்டில் வந்து தலைவரை வந்து அங்கிள் மரியாதை பேசியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஆளுங்கட்சி வந்திருக்கிறாரு, கூட்டம் லட்சக்கணக்காக வந்திருக்காரு.
ஒன்னே ஒன்று சொல்லிட்டா சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், அதுக்காக சூரியன் வந்து நாய் மேல கோவப்படுறது இல்லை, அவ்வளவுதான். அது நாயின்னு தெரியும், அதை ஏன் போய் நம்ம பெருசா எடுத்துக்கணும்? நம்ம சூரியன் உலகத்திற்கே வெளிச்சம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால அந்த வேலையை மட்டும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
விஜய் நாயின்றீங்களா?
எது சார்?
விஜய் நாயின்றீங்க.
சார், சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதுன்னு சொல்லி ஒரு உவமை சொல்லியிருக்கிறேன். அது நீங்க எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நன்றி.